நம்பர் த்ரீ, தாத்தா, தந்தை மற்றும் வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது ஐம்பத்தி மூணு. தாத்தாவின் வயதில் பாதி, தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கின் ஒரு பங்கு ஆகியவற்றின் கூடுதல் அறுபத்தி ஐந்து. நான்கு ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் நான்கு மடங்கு எனில் மூவரின் தற்போதைய வயதை காண்க. என்ன கொடுத்திருக்காங்க? தாத்தா, தந்தை மற்றும் வாணி இவங்களுடைய மூன்று வயதினுடைய சராசரி வந்து ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி கொடுத்துறாங்க. ஸோ நான் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல இப்போ வந்து அந்த தாத்தாவினுடைய வயதை நானாவே இப்போ என்னன்னு எடுத்துக்கிறேன்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகே, அதே போல தந்தையினுடைய வயதை நான் ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். அடுத்தது வாணியினுடைய வயதை நான் ஜட்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ரைட், இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? That is இந்த மூணு பேர்த்தினுடைய சராசரி வயது அப்படிங்கிறாங்க. நமக்கு தெரியும். ஸோ இப்போ ஒன்று ரெண்டு மூணு இதனுடைய சராசரின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணுன்னு போட்டு மொத்தம் எத்தனை நம்பர்ஸ்? மூணு நம்பர்ஸ். அதெல்லாம் நம்ம டிவைட் பண்ணி ஸோ ஆறு பை மூணு சமம் ரெண்டு எப்படி கண்டுபிடிப்போம் இல்லையா? அந்த மெத்தடாலஜியில் நம்ம இப்போ இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ தாத்தா வயது, தந்தை வயது, வாணி வயது நம்ம போட்டு கூட்டி ஸோ அதை மூணால டிவைட் பண்ணா அது எதுக்கு சமம்னு அவங்க சொல்றாங்க? ஐம்பத்தி மூணுக்கு சமம்னு சொல்றாங்க. So x plus y plus z divided by three is equal to எவ்வளோ? ஐம்பத்தி மூணு. அப்போ இந்த மூணு இங்கே கொண்டு வந்துருங்க. That is x plus y plus z இங்கே வகுத்தில் இருக்கிறது அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கெல்லாம் மாறிடும். ஸோ ஐம்பத்தி மூணு இன்ட்டு மூணு எவ்வளோ கிடைக்குது? ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கிடைக்குது. So x plus y plus z is equal to இப்போ நம்மளுக்கு ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு கொடுத்துக்கோங்க. தாத்தாவின் வயதில் பாதி அப்படிங்கிறாங்க. ஸோ தாத்தாவின் வயதை நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? ஸோ எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம் இல்லையா? அதுல பாதி அப்படின்னா ஸோ எக்ஸ் பை டூ அவ்வளோதானே. ஸோ அதான் நான் இங்கே போட போறேன். That is தாத்தாவின் வயதின் பாதிங்கிறது எக்ஸ் பை டூ. தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு. ஸோ அது என்னது? தந்தையுடைய வயது என்ன? ஒய். அதுல மூன்றில் ஒரு பங்கு. பாருங்க, அதான் நான் இங்க எழுதியிருக்கேன், மூன்றில் ஒரு பங்கு. ஸோ தந்தையோட வயது நம்ம என்னன்னு ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தோம்? ஒய். அப்போ ஒய்ல மூன்றில் ஒரு பங்கு. அப்போ y into one by three that is equal to என்னது? Y by three. வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு. வாணியோடைய வயசை நம்ம என்னன்னு எடுத்திருக்கோம்? ஜட்டுன்னு எடுத்திருக்கோம். ஸோ ஜட்டுல நாலில் ஒரு பங்கு அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படி எழுதலாம்? That is equal to ஜட்டுல நாலில் ஒரு பங்கு that is equal to என்ன? ஜட் பை நாலு. இப்போ இந்த தாத்தாவின் வயது பாதி, அடுத்தது தந்தையினோட வயதுல மூன்றில் ஒரு பங்கான இது, அடுத்தது வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு. இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும். அப்படி கூட்டுனா அது அறுபத்தஞ்சுக்கு சமம்னு சொல்றாங்க. ஸோ அதை நம்ம இங்க போட்டுக்கலாம். That is என்ன இருக்கு பாருங்க, that is x by two plus y by three plus z by four. இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன கிடைக்குது நமக்கு? அறுபத்தி அஞ்சு கிடைக்குது. ரைட், ஓகே. இப்போ எல்சிஎம் எடுங்க. ரெண்டு மூணு நாலுக்கு எல்சிஎம் எடுங்க. எப்படி வரும் பாருங்க. That is இப்போ ரெண்டு எடுங்க. That is ஒன்று மூணு ரெண்டு ரெண்டு நாலு. அடுத்தது என்ன? மறுபடியும் ரெண்டு தான் எடுக்கணும். ஸோ that is ஒன்று மூணு ஒன்றுன்னு வருது. அடுத்தது இனி இருக்கிறது மூணு தான். ஸோ அப்போ ஒன்று ஒன்று ஒன்று. ஸோ ஒன்று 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 வர வரைக்கும் போட்டால் ஸோ இதை மூணையுமே பெருக்கணும், நமக்கு எல்சிஎம் கிடைச்சிரும். ரெண்டு ரெண்டு நாலு, நான் மூணு பன்னெண்டு. ஸோ அப்போ இங்கே என்ன நமக்கு தெரியும்? ஸோ பன்னெண்டுங்கிறது தான் எல்சிஎம்மாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பன்னெண்டு வரணும் அப்படின்னா இதை ஆறால பெருக்கணும், அப்போ தான் பன்னெண்டு ஆகும். அப்போ இதையும் ஆறால பெருக்கணும். இதை என்ன பண்ணணும்? நாலால பெருக்கணும். அப்போ இதையும் நாலால பெருக்கணும். இதை நான் மூணு பன்னெண்டு மூணால பெருக்கணும். அப்போ அதே போல் இங்கேயும் மூணால பெருக்கணும். ஓகே, இப்போ பாருங்க ஆறு எக்ஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நாலு ஒய்யா போட்டுக்கோங்க, ப்ளஸ் மூணு இசட்டா. ஓகே, இது எதுக்கு சமமாக இருக்குது? அறுபத்தி அஞ்சுக்கு சமமாக இருக்குது.
அப்போ எப்படி போடுவீங்க? That is ஆறு எக்ஸ் பிளஸ் நாலு ஒய் பிளஸ் மூணு இசட் சமம் அறுபத்தி அஞ்சு. இந்த பன்னெண்டு மேலே போயிடுச்சுன்னா பெருக்கல் ஆயிடும். ஸோ பன்னெண்டு. ஸோ அறுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு பன்னெண்டால இங்கே பெருக்கி போட்டிருக்கோம் பாருங்க, என்ன கிடைக்குது? எழுநூத்தி எண்பது கிடைக்குது. அப்போ இது இங்கே போட்டுக்கோங்க எழுநூத்தி எண்பது. ஸோ என்ன வருது? ஆறு எக்ஸ் பிளஸ் நாலு ஒய் பிளஸ் மூணு இசட் என்பது எழுநூத்தி எண்பதுக்கு சமம். இது வந்து நம்ம ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டுன்னு வச்சுக்கலாம். நான்கு ஆண்டுகளுக்கு முன் அப்படின்ட்டாங்க. நான் தான் இங்கே போட்டிருக்கேன் நான்கு ஆண்டுகளுக்கு முன். ஸோ தாத்தாவோட வயது எப்படி இருக்கும்? That is X வந்து தற்போதைய வயது அப்படின்னு எடுத்துட்டோம்னா நாலு ஆண்டுக்கு முன்னாடி வந்து எக்ஸ் மைனஸ் நான்காக தான் இருக்கும். நெக்ஸ்ட் அதே போல அவங்க என்ன சொல்றாங்க? வாணியின் வயது அப்படிங்கிறாங்க. ஸோ வாணியின் வயதும் வந்து நம்ம தற்போது ஜட்னு எடுத்துட்டோம். அப்போ நாலு ஆண்டுக்கு முன்னாடி ஜட் மைனஸ் நாலுன்னு எடுத்திருப்போம். ஸோ அப்போ நாலு ஆண்டுக்கு முன்னாடி தாத்தாவின் வயதானது ஸோ வாணியின் வயதை போல நான்கு மடங்கு அப்படிங்கிறதுனால தான் நாலை போட்டு பெருக்கிக்கிட்டேன். ஓகே, இப்போ நம்மளுக்கு இதுல ஒரு ஈக்குவேஷன் ஃப்ரேம் அப் ஆயிடும். ஸோ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி பார்க்கலாம். That is X minus நாலு ஸோ சமம் நாலு இசட் மைனஸ் நான்கு பதினாறு. சரி, இப்போ இந்த பக்கம் வந்து எக்ஸ் இசட் வச்சுக்கோங்க, இந்த பக்கம் கான்ஸ்டன்டா எடுத்து போயிடுங்க. அப்போ நாலு இசட் இங்கே கொண்டு வந்துருங்க, இந்த மைனஸ் நாலு இங்கே கொண்டு போயிடுங்க. ஸோ என்ன நடக்குது பாருங்க. That is X minus நாலு இசட் ஈக்குவல் டு மைனஸ் பதினாறு பிளஸ் நாலு என்ன கிடைக்குது? ஸோ மைனஸ் பன்னிரெண்டு. ஸோ எக்ஸ் மைனஸ் நாலு இசட். இதை நம்ம ஈக்குவேஷன் நம்பர் மூணுன்னு வச்சுக்கலாம். கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? மூவரின் தற்போதைய வயதை காண்க அப்படிங்கிறாங்க. That is X என்ன, ஒய் என்ன, இசட் என்ன, இதுதான் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ நம்ம கிட்ட டோட்டலா மூணு ஈக்குவேஷன் நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கோம். That is first equation இது, அப்புறம் செகண்ட் ஈக்குவேஷன் இங்க இருக்கு, அடுத்த தேர்ட் ஈக்குவேஷன் இங்க இருக்கு. இப்போ இதை சால்வ் பண்ணும்போது நமக்கு எக்ஸ் ஒய் இசட் கிடைச்சிரும் தானே. ஓகே, இப்போ பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல பாருங்க. That is x plus y plus z is equal to one fifty nine அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். செகண்ட் ஈக்குவேஷன் என்ன கிடைச்சிருந்தது? That is இங்கே கிடைச்சது இல்லையா? That is six x plus four y plus three z is equal to seven eighty. இது வந்து நம்மளுடைய செகண்ட் ஈக்குவேஷன். ஓகே, இப்போ தேர்ட் ஈக்குவேஷன் என்ன கிடைச்சது? எக்ஸ் மைனஸ் நாலு z is equal to minus பன்னெண்டு. இல்லை ரொம்ப சிம்பிளான ஈக்குவேஷன், எக்ஸும் இசட்டும் வச்சிருக்கக்கூடிய இதுதான் தேர்ட் ஈக்குவேஷன் தான், ரொம்ப சிம்பிளா இருக்கு. இப்போ பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல எக்ஸ் ஒய் இசட் இருக்கு, அதே போல செகண்ட்லி எக்ஸ் ஒய் இசட் இருக்குது. அப்ப இந்த ரெண்டுல இருந்துமே நம்ம ஜஸ்ட் இந்த எக்ஸ் இசட்டும் வர்ற மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டா நமக்கு ஈஸி தானே. ஸோ அதுதான் நான் இப்போ பண்ண போறேன். That is இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் அப்படியே எழுதிக்க போறேன். That is என்னது? ஸோ இந்த ஒன்னாவது ஈக்குவேஷன் ரெண்டாவது ஈக்குவேஷனும் எடுத்து கம்பேர் பண்ணணும் அப்படின்னா அதுல நிச்சயமா ஒய்ங்கிற டேர்ம் இருக்கக்கூடாது. அப்போ ஒய்ங்கிற டேர்ம் இருக்கக்கூடாதுன்னா இந்த ஈக்குவேஷனை த்ரூ அவுட்டா நம்ம நாலால பெருக்கணும் தானே. அப்படின்னா தானே இந்த நாலு ஒய்னு வரும். அப்புறம் இதையும் இதையும் கழிச்சானா இது அடிபட்டு போய் ஸோ நமக்கு எக்ஸும் இசட்டும் இருக்கிற மாதிரி ஒரு ஈக்குவேஷன் ஃப்ரேம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அதை த்ரீ ஈக்குவேஷனோட வச்சு கம்பேர் பண்ணி பார்த்து நம்ம எக்ஸுக்கும் இசட்டுக்கும் வேல்யூ கண்டுபிடிச்சோம். அப்புறம் நம்ம ஒய்க்கு வந்து வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஓகே, இது போடும்போது உங்களுக்கு புரியும். இப்போ கேட்கும் போது தான் கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்க போறேன்? That is இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை முதல்ல நான் நாலால பெருக்கிக்கிறேன். என்ன கிடைக்குது பாருங்க. That is four x plus four y plus four z is equal to நாலால பெருக்குனீங்கன்னா that is one fifty நைனை நாலால பெருக்குங்க, என்ன கிடைக்குது? ஒன்பது நாங்க முப்பத்தி ஆறு, ஐநாங்க இருபது, இருபத்தி மூணு, ஸோ ரெண்டு கிடைக்குது. ஸோ நாலு ரெண்டு ஆறு, அறுநூத்தி முப்பத்தி ஆறு. ரெண்டாவது ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது ஈக்குவேஷன் அப்படியே நம்ம வந்து போட்டுக்கலாம். என்ன கிடைக்குது பாருங்க. That is six x plus நாலு ஒய் பிளஸ் இங்கே மூணு இசட், மூணு இசட் சமம் எழுநூத்தி எண்பது. ரைட், இது ரெண்டையும் போட்டாச்சு. இப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணால் நமக்கு வந்து ஒய்ங்கிறது அடிபடும், ஜஸ்ட் மைனஸ் பண்ணால் போதும். ஸோ அப்போ நம்ம இதை மைனஸ் பண்ண போகிறோம். That is இது ப்ளஸ் இருந்தால் மைனஸாக மாற்றிருங்க. ப்ளஸ்னா இங்கே மைனஸ் அண்ட் இங்கே ப்ளஸ்னா மைனஸ் அண்ட் இங்கே ப்ளஸ்னா இது மைனஸ். அப்போ என்ன ஆகும்? Four y minus four y get cancel. அப்போ என்ன கிடைக்குது? நாலு மைனஸ் ஆறு, நாலில் ஆறு போச்சுன்னா எவ்வளோ? மைனஸ் ரெண்டு. ஸோ அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் ஜீரோ ஒய் போட தேவையில்லை. அடுத்தது என்ன இருக்குது? ப்ளஸ் நாலு மைனஸ் மூணு, நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று. ஸோ அப்போ ப்ளஸ் ஒரு இசட் is equal to இப்போ எழுநூற்றி எண்பதுல அறுநூத்தி முப்பத்தி ஆறு போணுச்சுன்னா எவ்வளோன்னு பாருங்க. That is பத்துல ஆறு போச்சுன்னா நாலு, ஏழுல மூணு போச்சுன்னா நாலு, ஏழுல ஆறு போச்சுன்னா ஒன்று. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு போட்டுக்கோங்க. இதுல பெருசு மைனஸ் எழுநூத்தி ஐம்பது, அப்போ மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ த்ரூ அவுட்டா மைனஸால பெருக்குங்க, என்ன கிடைக்குது? Two x minus z equal to plus நூற்றி நாற்பத்தி நாலுன்னு கிடைக்குது. இது நம்ம ஈக்குவேஷன் நம்பர் ஃபோர்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த தேர்ட் ஈக்குவேஷனையும் இந்த ஃபோர்த் ஈக்குவேஷனையும் நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, எக்ஸ் இருக்கு, பட் இங்கே வந்து ரெண்டு எக்ஸ் இருக்கு, இங்க மைனஸ் நாலு இசட் இருக்கு, இங்க வெறும் ஒரு இசட் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இதை த்ரூ அவுட்டா ரெண்டால நம்ம பெருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்? இது ரெண்டு எக்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த எக்ஸுக்கும் எக்ஸுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஸோ கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். That is மூணாவது ஈக்குவேஷனை நான் ரெண்டால பெருக்க போறேன். என்ன கிடைக்குது பாருங்க. ஸோ ரெண்டு x minus eight z is equal to minus இருபத்தி நாலு. அப்போ என்னது அடுத்தது இருக்குது? ஃபோர்த் ஈக்குவேஷன். ஃபோர்த் ஈக்குவேஷன் வந்து டூ எக்ஸ். அப்போ அதை நம்ம இங்கே எழுதலாம். That is two x minus z is equal to நூற்றி நாற்பத்தி நாலு. ரைட். இப்போ பாருங்க, இது நாலாவது ஈக்குவேஷன் இங்கே போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் எதை பண்ணால் இந்த டூ எக்ஸ் கழியும்? ஸோ மைனஸ் பண்ணா. ஸோ அதுதான் இப்போ நான் பண்ண போறேன். That is இதை த்ரூ அவுட்டாக மைனஸால பெருக்கிக்கோங்க. மைனஸ் ஆகும், மைனஸ் இருக்குது, அப்போ இங்கே ப்ளஸ் ஆயிடுது, இங்கே ப்ளஸ் இருக்குது, ஸோ மைனஸ் ஆயிடுது. இப்போ என்ன நடக்கும் பாருங்க, இதுக்கு இதுக்கும் கெட் கேன்சல். அப்போ மைனஸ் எட்டுல ஒரு இசட் போச்சுன்னா மைனஸ் ஏழு z that is equal to அப்போ மைனஸ் இருபத்தி நாலு இங்கே போடுறேன். இருபத்தி நாலு கூட நூற்றி நாற்பத்தி நாலு கூட்டுங்க, என்ன கிடைக்குது? எட்டு ஆறு நூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ மைனஸ் நூற்றி அறுபத்தி எட்டுன்னு கிடைக்குது. அப்போ என்ன ஆகுது? That is minus seven z is equal to minus நூற்றி அறுபத்தி எட்டுன்னா ரெண்டு பக்கமும் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன கிடைக்குது? So z is equal to நூற்றி அறுபத்தி எட்டுங்கில் ஏழு. ஸோ ஓரேழு ஏழுன்னு வருது. அடுத்தது இங்கே ரெண்டு ஏழு பதினாலு. ஸோ மிச்சம் இருபத்தெட்டு. ஸோ நாலு ஏழு இருபத்தெட்டு. அப்போ ஜெட் is equal to என்னன்னு கிடைக்குது? இருபத்தி நாலு. That is வாணியினுடைய வயசு என்னது? இருபத்தி நாலு. ஓகே, அப்போ ஜெட் ஈக்குவல் டு இருபத்தி நாலு நம்ம வந்து நாலுல பிரதிடலாம். ஸோ நாலு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கு, மைனஸ் ஜெட் போட்டாலே போதும். அதனால டேரக்டா இருபத்தி நாலு போட்டால் நமக்கு ஆன்சர் வந்துடும். அதனால நான் என்ன பண்ண போறேன்? ஸோ நாலாவது ஈக்குவேஷன் என்னது? ரெண்டு x minus z is equal to நூற்றி நாற்பத்தி நாலு தானே. ஸோ அப்போ ரெண்டு எக்ஸ் போட்டுக்கோங்க, மைனஸ் இசட்டுக்கு பதிலாக மைனஸ் இருபத்தி நாலு சமம் நூற்றி நாற்பத்தி நாலு. That is two X சமம் நூற்றி நாற்பத்தி நாலு பிளஸ் இருபத்தி நாலு. ஸோ ரெண்டையும் கூட்டுங்க, என்ன கிடைக்குது? ஸோ எட்டு ஆறு ஒன்று, அப்போ நூற்றி அறுபத்தி எட்டு. எக்ஸ் சமம் நூற்றி அறுபத்தெட்டு. அப்போ எக்ஸ் என்ன கிடைக்குது? That is நூற்றி அறுபத்தி எட்டுங்கீழ் ரெண்டு. அப்போ ரெண்டால் அடிங்க. ஸோ ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு என்ன கிடைக்குது? எண்பத்தி நாலு. அப்போ தாத்தாவினுடைய வயது என்னது? எண்பத்தி நாலுன்னு கிடைக்குது.
நம்மளுக்கு இப்போ எக்ஸ் எண்பத்தி நாலுன்னு கிடைச்சிருச்சு, அடுத்து ஜெட்டும் இருபத்தி நாலுன்னு கிடைச்சிருச்சு. ஓகே, நம்ம எந்த ஈக்குவேஷனில் போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா so x plus y plus z equal to நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சரி, இப்போ பாருங்க, எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? எண்பத்தி நாலு பிளஸ் ஒய்க்கு பதிலாக தெரியாது அப்படி வச்சுக்கோங்க, ஜெட்டுக்கு பதிலாக இருபத்தி நாலு சமம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அப்போ ஒய்யை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, இப்போ எண்பத்தி நாலையும் இருபத்தி நாலையும் இங்கே கொண்டு வந்துருங்க. ஸோ அப்போ நூற்றி எட்டால நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ கழிக்கலாம். ஸோ நூற்றி எட்டால கழிச்சிங்கன்னா என்ன வருது பாருங்க. ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒம்பது நூற்றி எட்டால கழிங்க, that is ஒன்று. ஸோ பதினஞ்சில் பத்து போச்சுன்னா அஞ்சு. ஸோ ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஒய்யினுடைய வயசு என்ன கிடைக்குது நமக்கு? That is ஐம்பத்தி ஒன்றுன்னு கிடைக்குது. இதுதான் நம்மளுக்கு ஸோ தந்தையினுடைய வயதாக இருக்கிறது. ஸோ எனவே தாத்தாவின் வயது எக்ஸ் சமம் எண்பத்தி நாலு, தந்தையின் வயது ஒய் சமம் ஐம்பத்தி ஒன்று, வாணியின் வயது ஜெட் சமம் இருபத்தி நாலு. இதான் நம்ம.